சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ராணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, அன்மியூட் பண்ணி பேசலாம். நன்றி.
ஆ அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். நான் ராணி பேசுறேங்க, நாமக்கல்ல இருந்து. ஆ இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா, முகப்பேறு ஈஸ்ட்ல வந்து ஒரு நல்லாள் இயற்கை வாழ்வியல் மையம் அப்படின்றத நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆ இப்ப இதன் மூலியமா பாத்தீங்கன்னா, நம்ம பவர்ஃபுல் ஜென்ரேஷன், அதாவது அடுத்த தலைமுறையை எப்படி ஆரோக்கியமா உருவாக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு டாபிக்கா எடுத்து பேச போறோம். ஆ இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, நிறைய கருக்கலைப்பு மையங்கள் வந்து நம்ம எல்லா ஊர்லயும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கரு உருவாக்க மையம் நிறைய வந்து உருவாயிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இஎம்ஐல நம்ம கார், பைக்கு, வீடு வாங்குற மாதிரி இன்னைக்கு குழந்தைய வந்து நம்ம இஎம்ஐல வந்து பெத்துக்கலாம். அதாவது ஒரு நல்ல ஒரு ஐடி பீப்புள்ஸு மந்த்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தா நீங்க இஎம்ஐல வந்து நீங்க வந்து ஐஓஐல குழந்தைய பெத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விளம்பரங்கள் நம்ம வந்து பாக்குறோம். ஒரு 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 ஏரியாவுக்கு எடுத்துட்டோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது கரு உருவாக்க மையம், செயற்கை கரு உருவாக்க மையம் வந்துருச்சு. இப்போ இது இது மாதிரி போகும்போது இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தொப்புள் கொடி உறவுல வராம சர்ஜரி பண்ணி எடுக்கக்கூடிய குழந்தையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல ஒரு அட்டாச்மெண்ட் வந்து குறையுது. இதுவே வேற ஒரு அணு, அதாவது இன்னைக்கு குறிப்பா சொல்ல போனா நார்த் இந்தியன்ஸோட ஜீனை எடுத்துதான் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு செயற்கை கருத்தரிப்புக்கு பயன்படுத்துறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளோட ஒரு பாரம்பரியமோ இல்ல நம்மளோட ஒரு கலாச்சாரமோ இல்லாம அழியறதுக்கான ஒரு சூழல் வந்து இப்ப இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சின்ன வயசுலயே வந்து பிபி வருது, சுகர் வருது. இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போதே வந்து சுகரோட பிறக்குது. இல்ல வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுல கேன்சர் வருது. இது மாதிரி நம்ம வந்து ஒரு அபாயகரமான ஒரு ஒரு வாழ்க்கைய இப்ப வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுதுங்க. இன்னும் சொல்லப்போனா நம்ம கு சிவராமன் ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, அடுத்த தலைமுறை அழியக்கூடியத பாக்குற ஒரு தலைமுறை இதுவாதான் இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பையன் இறந்துட்டான், பேரன் இறந்துட்டான் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு தலைமுறை இந்த தலைமுறையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய மீட்டிங்ல சொல்லுவாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம ஆரோக்கியம் வந்து கெட்டுட்டு இருக்குதுங்க. ஆஹ் இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உளவியல் ரீதியான ஒரு மன உளைச்சல் அவங்களுக்கு அதிகமா இருக்கிறதும், உணவுல வந்து என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும், இது தெரியாம நம்ம வந்து உணவு முறைகளை மாத்தி எடுக்கிறதும், எந்நேரம் வேணாலும் எதை வேணாலும் சாப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது கட்டாயம் நம்ம ஆரோக்கியம் வந்து கெட்டுட்டு தான் இருக்குங்க. அப்ப இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு வாழ்வியல் கல்வி வந்து தேவைப்படுது.
இந்த வாழ்வியல் கல்வியில உணவு முறையில இருந்து, உடல்ல இருந்து, ஒரு மன வலிமையில இருந்து இது எல்லாமே இன்னைக்கு தேவைப்படுது. ஒரு அஞ்சு வயசு குழந்தைய போய் கேட்டீங்கன்னா எனக்கு டென்ஷனா இருக்கு. ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய சாப்பிடல அப்படின்னா அதுக்கு செல்போனை கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. அந்த செல்போனை கொடுத்தாதான் அந்த குழந்தை சாப்பிடுது அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மாத்தணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைய எப்படி நம்ம வந்து வழி நடத்தணும். இன்னைக்கு குழந்தைக்கு அப்பா அம்மா தாங்க ஒரு ஹீரோ ஹீரோயின். நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நம்ம குழந்தை வந்து காப்பி அடிக்கும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம குழந்தை வந்து சாப்பிடும். ஸோ ஒரு குடும்பத்தோட ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு தாயோட கையில, அந்த வீட்டோட ஒரு குலமகள் கையில தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ பெண்கள் என்ன மாதிரி சமைக்கணும், அதிக நேரம் கிச்சன்ல வந்து செலவு பண்ணணுங்கிறது இல்லைங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு, ஒரு இயற்கை உணவு, ஒரு மூலிகை சார்ந்த உணவு எப்படி சமைக்கணும். குப்பைத்தொட்டி மாதிரி கிடைச்சதெல்லாம் சமைச்சு கிடைச்சதெல்லாம் வயிற்றுக்குள்ள எடுத்து போடாம நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து சமைச்சு ஒரு குழந்தைங்களுக்கும் சரி, குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம லேடிஸ் எப்படி கொடுக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வந்து உடை கொடுக்கணும். இன்னைக்கு வந்து நிறைய பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருது, பிசிஓடி வருது அப்படின்னா அந்த குழந்தைங்க தன்னோட பிறப்புறுப்பை ரொம்ப டைட்டா, அதாவது ஒரு பிரேசில் போட்டு, அதுக்கு மேல ஒரு சிம்மிஸ் போட்டு, அதுக்கு மேல ஒரு டைட்டான ட்ரெஸ் போட்டு, அதே போல பாத்தீங்கன்னா கீழேயும் வந்து பேண்டிஸு, பேண்டிஸ் உள்ளார ஒரு ஜீன்ஸு, அது மாதிரியான உடைகளை போட்டு நம்ம வந்து உடம்ப ரொம்ப டைட் பண்ணி ஒரு காத்தோட்டமே இல்லாம சூடாக்குறதுனால இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ குழந்தைக்கு என்ன மாதிரியான ஒரு ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறது அந்த தாய்க்கு தெரியணும். அடுத்தது எந்த மாதிரி இடத்துல தூங்கணும், ஒரு காத்தோட்டமே இல்லாம ஏசியை மட்டுமே போட்டு தூங்குறது, ஒரு பழைய உணவுகள் எல்லாம் எடுத்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இட்லி மாவு ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இது மாதிரிலாம் பண்ணும்போது அந்த குழந்தைங்களுக்கு பிசிஓடி வர்றது, சின்ன வயசுலேயே மெனோபாஸ் வந்து நிக்கிறது, ஆண்களுக்கு வந்து ஒரு ஆண் தன்மை இல்லாம ஒரு குழந்தைய பெற்றுக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாம போறது, இது மாதிரியான உபாதைகள் வந்து நிறைய வருது. ஸோ இது எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா அந்த குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறத அந்த குடும்ப குடும்பங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் எங்களோட நோக்கம். இதுல நீங்க இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு வகுப்புலையும் எப்படிலாம் உணவு எடுத்துக்கணும், என்னெல்லாம் சமைக்கணும், ஒரு சின்ன ஒரு உடல் உபாதைக்கு எடுத்த உடனே நம்ம போய் ஒரு ஸ்டீராய்டோ ஒரு மருந்தையோ போட்டு அதனால ஒரு சைடு எஃபெக்ட் வராம அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வச்சு நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுத்து கொண்டு போறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். நீங்க நம்மளோட இணைஞ்சிருந்தீங்கன்னா கட்டாயம் நம்ம வந்து இதை ஒரு நல்ல டிராவலா மாத்தலாங்க. ஏன்னா இது ஒரு நாள்ல நம்ம எதையுமே மாத்த முடியாது. கான்செப்ட் இதுதாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம இந்த பழக்க வழக்கத்தை தாண்டி ஒரு முப்பது வருஷத்தை கடந்து வந்துட்டோம்.
ஸோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருமே ஒரு பல் டாக்டரு, கிட்னி டாக்டரு, ஒரு யூட்ரஸ் டாக்டரு அப்படின்னு கண் டாக்டருன்னு போகல. ஒரு மருந்து மாத்திரை எடுக்காம, ஒரு கண்ணாடி போடாம, ஒரு குச்சி ஊனாம கூட அவங்களால நூறு வருஷம் வரைக்கும் ஆரோக்கியமா வாழ முடிஞ்சது. அந்த வாழ்க்கைக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம அதுல இருந்து மாத்தி வெளியில கொண்டு வர முடியுமே தவிர ஒரு நாள் வாழ்க்கையில நம்ம மாற முடியாது. ஸோ இதை எப்படி மாத்திக்கலாங்கிறது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இணைஞ்சு ஒரு இயற்கை வாழ்வியலுக்கு மாறி போலாங்க. உங்களுக்கு ஏதாவது இதை பத்தின ஒரு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்றோம். நன்றிங்க.
அம்மா, நான் பேசுறது கேக்குதுங்களா? நன்றி. நான் பேசுறது கேக்குதுங்களா? நன்றி.